ஓம் சாய்ராம். அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட கிறிஸ்மஸ் கொண்டாடும் அனைத்து கிறிஸ்துவ நண்பர்கள் அனைவருக்கும் நம்முடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தின் சார்பாக மிகப்பெரிய நன்றி என்னை தெரிவிச்சுக்கிறேன் சாய்ராம். அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றிகள். நம்மளுடைய Aanmeega Sai சேனல் பார்க்குற அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். உங்களுடைய பிரார்த்தனைகளை கீழே வர வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் தொடர்ந்து பிரார்த்தனை செய்வோம். நாளைக்கு வியாழக்கிழமை நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நல்லபடியாக வரணும்னு சொல்லியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வழி அனுப்புகிற விதமாகவும் நாம் சிறப்பாக கொண்டாடலாம். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. இன்றைக்கி கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். பாபாவுக்கும் இயேசுவுக்கும் மிகப்பெரிய ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இயேசுநாதருக்கும் பாபாவுக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பே இருக்கும். அவர் முக அமைப்பு கூட பார்த்தீங்கன்னா இயேசுநாதர் தாடி வச்சிருப்பாரு, அவரும் ஒட்டி போயிருக்க அந்த கன்னம், அவருடைய முகத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கிறிஸ்துவ நண்பர்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்போ நிறைய பேர் கிறிஸ்துவ நண்பர்களும் பாபாவை கும்பிட்றாங்க. அவங்க சொல்லுவாங்க, சாயனா நான் எங்கள் இயேசுநாதரை பார்க்கும்போது பாபாவோட உருவமே எங்களுக்கு தெரிஞ்சுது சாயனா, பாபாவோட உருவம் எங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே அவரும் ஏழைக்காக தான் பாடுபட்டார். ஏழைகள் எல்லாரும் முன்னேறினா அவங்களுடைய பாவங்களை நான் சுமக்கிறேன் மாதிரி தான் பாபா நம்மளுடைய கர்ம வினைகளை வாங்குறதுக்காக நம்மக்கிட்ட பிச்சை எடுத்தார். நம்மளுடைய கர்ம வினைகளை வாங்குவதற்காக நம்மக்கிட்ட பிச்சை எடுத்தார். அவர் மதங்களை கடந்த மகான், சத்குரு மதங்களை கடந்த மகான். நீங்கள் ஷிரடிக்கு போனீங்கன்னா ஏராளமான ஆண்கள், கிறிஸ்துவர்கள், முஸ்லீம்கள், சீக்கியர்கள், ஜைனர்கள், இப்படி நிறைய பேர் உள்ளே வருவாங்க பாபாவை கும்பிட்றதுக்கு. காரணம், இவர் மதங்களை கடந்த மகானாக இன்றும் உயிரோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். பாபாவுக்கும் இயேசுநாதருக்கும் ஒரு பெரிய ஒற்றுமை இருக்குன்னு சொன்னல, அது என்ன ஒற்றுமைனா, இயேசுநாதர் மூன்றாவது நாள் உயிர் தெழுந்து போவார். அப்போ தான் அதுக்கப்புறம் அவர் பரலோகம் போயிடுவார்னு அந்த பைபிளில் இருக்கும். மூன்று நாள் அவரை சிலுவையில் அரைஞ்சி எடுத்துன்னு போய் ஒரு இதில் போடுவாங்க. மூன்றாவது நாள் தன் உடலோடு பரலோகம் போயிடுவார். அதனால தான் அவர் மிகப்பெரிய புனிதர் சொல்லி எல்லாருமே கிறிஸ்துவர்கள் கும்பிடுவாங்க. சத்குருவும் சாய்ராம், நீங்கள் சச்சரிதம் படிச்சீங்கன்னா எழுபத்தி ரெண்டு மணி நேரம் சமாதி நிலையில இருந்திருப்பார். சச்சரிதத்தில் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் சமாதி நிலையில் ம மகள்சாபதியை கூப்பிட்டு, நான் இப்போ படுப்பேன், என்னுடைய உயிர் என்னை உடம்பை விட்டு போயிடும், போயிட்டு ஒரு சில வேலைகள் செஞ்சுட்டு வருவேன், மூன்று நாள் கழித்து நான் வரலன்னா என்னை எடுத்து ஒரு இடத்துல புதைச்சிட்டு ரெண்டு கொடியை நடுன்னு சொல்லிவிடுவார் பாபா. மகள்சாபதி படியில் போய் படுப்பார். படுத்துட்டோன்னே அவ்வளோதான். ஒரு மனிதன் எப்படி இறந்து போவானோ அந்த உணர்வுகள் அப்படியே இருக்கும். கை காலெல்லாம் சில்லுன்னு ஆகிடும். அந்த ஊர் மக்கள் எல்லாருமே வந்து பார்ப்பாங்க. பாபா அவர் மடியில் படுத்துனதை பார்த்து, அவர் தான் இறந்துட்டாரு, அவர் புதைக்கலாம்னு மகள்சாபதி விடவே மாட்டார். மூன்று நாட்களும் நான் பாபாவை பாதுகாக்கணும்னு சொல்லியிருக்கிறார், அதுக்கப்புறமா வரலான்னா தான் உங்களை புதைக்க சொன்னார். சொன்னோடனே மக்கள் எல்லாரும் புதைக்கிறதுக்கு தயாராகிடுவாங்க, எல்லாம் ரெடி பண்ணி வைப்பாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் செத்து போனவர் எப்படி பொழைச்சி வருவார்னு எல்லாரும் யோசனை பண்ணும்போது மூன்றாவது நாள் அப்படியே தூக்கத்துலேருந்து எழுந்துக்கிற மாதிரி, எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழித்து தூக்கத்துலேருந்து எழுந்துக்கிற மாதிரி எழுந்து நேராக எல்லாருக்கும் மக்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார். உண்மையிலேயே அதுக்கப்புறம் தான் பாபாவோட புகழ் அந்த அதான் அந்த அந்த ஊர் கிராமம் முழுவதும் பரவும். மூன்று நாள் ஒரு மனிதன் தன் உயிரை உடலை விட்டு ஒரு ஆன்மா வெளியே போயிருக்குன்னா எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தவர் அவர். எனவே தான் சொல்வேன், பாபாவும் இயேசுநாதரும் ஒன்று தான். இது தெரியாதவங்களுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க. பெரிய பெரிய ஞானிகள் மகான்கள் எல்லாருமே இந்த உடல் என்பது இந்த உலகத்திற்கு அவதரிக்க வந்ததுக்காக தான் இந்த உடல். அந்த ஆன்மா என்பது இறைவனோட ஆன்மாவாக இருக்கும். இந்த ஆன்ம ரூபத்தை தான் நாம் இப்போ இறைவனாக கும்பிட்டு கொண்டு இருக்கிறோம். எனவே பாபாவும் இயேசுவும் சில நிறைய விஷயங்களை ஒத்து போவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நிறைய விஷயங்களை ஒத்து போவாங்க. அவர்கள் ஏழைகளோடு இருப்பார், அந்த குஷ்டரோகியோட இயேசுநாதர் இருப்பார். இவரும் கூட மே கூட குஷ்டரோகியோட வாழ்ந்த ஒரு பாபா, வாயில்லா ஜீவன்களுக்கு உதவி செஞ்சவர். எனவே கிறிஸ்தவ நண்பர்களுக்கும் கிறிஸ்தவர் இயேசுக்கும் பாபாவுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. பெரிய பெரிய ஞானிகளும் மகான்களும் இந்த உலகை திருத்த வந்த மகான்கள் பல ரூபத்தில் வந்திருப்பாங்க. அதில் நம்மளுடைய சத்குருவும் மிகப்பெரிய ஞானியாகவும் நமக்கு குருவாகவும் நம்முடைய கர்ம வினைகளை போக்க வந்த மிகப்பெரிய மகானாகவும் நமக்கு தோன்றியிருக்கிறார். எனவே இந்த கலியுகத்தில் பாபாவின் பாதத்தை நாம் இருக்க பற்றிக்கொள்வோம். நம்மளுடைய கர்ம வினைகள் அனைத்தும் தீருவோம். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துவ நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்போ ஒரு அத்தியாயம் சொன்னேன்ல, எழுபத்தி ரெண்டு மணி நேரம் சமாதி, அது எத்தனாவது அத்தியாயம் என்று சாய் பக்தர்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா எவ்வளோ பேர் படிச்சிருக்கிறீங்க என்பதை நான் தெரிந்து கொள்வதற்காக. ஓம் சாய்ராம்.